ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு யூனிட் சிக்ஸ் வந்து முடிச்சு கொடுத்துட்டோம் பிஜிடிஆர்பியில். அதில் ஆளுமை பர்சனாலிட்டி அப்படின்னு உங்களுக்கு ஒரு டாபிக் இருக்குங்க. அந்த பர்சனாலிட்டியில் இதுவரையிலும் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பட்டியல் ஒன்றில் உள்ள ஹார்மோன்களை பட்டியல் ரெண்டில் கொடுக்கப்பட்டுள்ள நோய்களுடன் பொறுத்துக. ஸோ ஹார்மோன்களை நோய்களோடு வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. இன்சுலின். இன்சுலின் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் வந்து டயாபட்டிஸ். அப்போ நான்கு. டிஎஸ்ஹெச். டிஎஸ்ஹெச் அப்படின்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தைராய்டுனாலே அதன் குறைபாட்டு நோய் வந்து காய்டர். அப்போ ஒன்று. Renin angiotensin. So ரெனியோ ரெனின் ஆஞ்சியோடென்சின் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதிலே வந்து பாருங்க டென்ஷன் டென்ஷன், அப்போ ஹைப்பர் டென்ஷன். கார்டிசோல். ஓகேங்களா? ஸோ கார்டிசோல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குசிங் சின்ட்ரோம். ஓகேங்களா? அப்போ மூணு. அப்போ ஃபோர் ஒன் டூ த்ரீ எங்க இருக்கு பாருங்க. அப்போ சியில் இருக்கு பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி தான். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஒரு சில தூண்டுதலினால் இந்த அனிச்ச செயல் நடைபெறுகிறது. ஸோ எதனோட தூண்டுதலால் வந்து அனிச்ச செயல்கள்லாம் நடைபெறுது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தன்னிச்சை செயல். ஓகேங்களா? அது வந்து ஒரு தன்னிச்சை செயலால் தான் வந்து நடைபெறுகிறது. அடுத்து ஊக்கமளிக்கும் பண்பினை ஏற்படுத்தும் ஆல்கலாய்டு எது? ஊக்கமளிக்கும் ஊக்கமளிக்கக்கூடிய பண்பினை ஏற்படுத்தக்கூடிய ஆல்கலாய்டு எது அப்படின்னா எதுங்க? கஃபைன். கஃபைன் அப்படின்ற ஆல்கலாய்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கமளிக்கும் பண்பினை ஏற்படுத்தக்கூடியது. கொள்கைகள் உருவாவதின் அடிப்படையாக விளங்குவது எது? ஸோ ஒரு கொள்கைகள் உருவாவதற்கு அடிப்படையாக விளங்குவது எது அப்படின்னா இறந்த கால அனுபவங்கள். ஸோ இறந்த கால அனுபவங்கள் தான் ஒரு கொள்கை உருவாவதற்கு வந்து அடிப்படையாக அமைகிறது. அம்மாவிடம் பொறாமையும் அப்பாவிடம் அன்பும் கொண்ட உணர்வு நிலை டேஷ் எனப்படும். ஸோ அம்மாவிடம் வந்து பொறாமையா இருக்கட்டும், அப்பா கிட்ட வந்து அன்பும் கொண்ட ஒரு உணர்வு நிலை வந்து எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா எலக்ட்ரா காம்ப்ளெக்ஸ். எப்படி அழைக்கப்படுதுங்க? எலக்ட்ரா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அது அழைக்கப்படுகிறது. உடல் அமைப்பிற்கும் ஆளுமைக்கும் நிச்சயமாக தொடர்பு உள்ளது என கூறியவர். இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ ஒருத்தரோட உடல் அமைப்புக்கும் அவங்களோட ஆளுமைக்கும் நிச்சயம் ஒரு தொடர்பு இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா ஷெல்டன். ஓகேங்களா? ஏ தான் இதுக்கான ஆன்சர். நம்ம பார்த்திருப்போம் ஷெல்டன் வந்து மூன்று வகையான இதுகளை வந்து சொல்லியிருப்பார் உடல் அமைப்பை வச்சு. ஓகேங்களா? அப்போ ஷெல்டன் நம்மளுக்கு சிலபஸ்லையும் இருக்கக்கூடியது இது. அடுத்து பிராய்டின் கருத்துப்படி டேஷ் என்பது ஆளுமையின் ஒழுங்குகையாகும். ஸோ சிக்மண்ட் பிராய்டோட கருத்துப்படி எது வந்து ஆளுமையோட ஒரு ஒழுங்கை சொல்றாரு அப்படின்னா சூப்பர் ஈகோ. ஓகேங்களா? சூப்பர் ஈகோ தான் வந்து ஆளுமையோட ஒரு ஒழுங்குகை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, யார் சொல்றாரு? சிக்மண்ட் பிராய்டு வந்து சொல்றாரு.
அடுத்து பின்வரும் நூற்றுள் எது ஆளுமையை மதிப்பீட்டிற்கா மதிப்பீட்டிற்கான புறத்தேற்று நுண்முறை சோதனை அல்ல? ஸோ புறத்தோற்ற நுண்முறை சோதனை அல்ல அப்படின்னு பார்த்தோம். நம்ம ஆளுமை அளவிறதுக்கான மூன்று சோதனை முறைகள் நம்ம வந்து பார்த்திருப்போம். ஓகேங்களா? அகவய முறை, புறவய முறை, புறத்தேற்ற முறை அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். புறத்தோற்ற முறை எல்லாமே வந்து பார்த்தோம்னா ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு செய்ய வைக்கிறதுன்னு அங்கேயே பார்த்தோம். இது மூணுமே பாருங்க, களிமண் மாதிரி செய்தல், சியானிடி சோதனை, மே மொசை சோதனை, இதெல்லாமே ஒரு சோதனை செய்ய வைக்கிறது. இது தர அளவுகோல். ஓகேங்களா? அப்ப இதுதான் இதுல பொருந்தாதது. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பங்கேற்பாளர்கள் செயல்பாடுகளில் ஈடு ஈடுபட்டிருக்கும் போது அவர்களின் மூளை செயல்பாட்டை பதிவு செய்ய உதவுவது. ஓகேங்களா? ஸோ பங்கேற்பாளர்கள் ஏதோ ஒரு பங்கேற்பாளர் வந்து ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டு இருக்காரு, அவரோட மூளை வந்து எதை நோக்கி வேலை செய்யுது, எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு அதை பதிவு செய்ய உதவுவது எதுனா நிலை உமிழ்வு வரைகலை. என்னதுங்க? நிலை உமிழ்வு வரைகலை. இதுதான் வந்து அதை வந்து பதிவு செய்யறதுக்கு வந்து உதவுது. அடுத்து கேலனின் ஆளுமை வகைப்பாட்டில் எதுங்க? கேலனின் ஆளுமை வகைப்பாட்டில் எளிதாக எரிச்சல் அடைவோர் மற்றும் எளிதாக தூண்டுதலுக்கிணங்கும் ஆளுமை உட்பட்ட வகையினரை பின்வரும் எந்த மனோநிலையின் கீழ் வகைப்படுத்தலாம்? ஓகேங்களா? ஸோ எதை சொல்றாரு பாருங்க, கோலரிக் அப்படின்னு வகைப்படுத்தலாம். நம்ம இதை பார்த்திருப்போம், ஞாபகம் இருக்கு. நம்ம வீடியோல வந்து நம்ம தெளிவா சொல்லியிருப்போம், கோலரிக் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்ப யாரெல்லாம் எளிதில் எரிச்சல் அடைவாங்களோ, யாரெல்லாம் வேகமா வந்து கோபப்படுறாங்களோ, சீக்கிரமா தூண்டுதல் அடைகிறாங்களோ, அவங்க எல்லாம் எதில் வெளியே வகைப்படுத்துறாங்க? கோலரிக் அப்படின்றதால தான் வந்து என்ன பண்றாங்க, அவங்களை வந்து வகைப்படுத்துறாங்க. ஓகேங்களா? கோலரிக் அவங்க வந்து மஞ்சள் பித்தம் நம்ம பார்த்தோம். அது என்ன நிறம்? கோலரிக்கு மஞ்சள் பித்த நிறம் கொண்டது, பிடிவாதம் கொண்டவர். இப்போ குட்டரசோட நான்கு திரவ கோட்பாடுல நம்ம பார்த்திருப்போம். அடுத்து கீழ்கண்ட வினா வகைகளில் எது அடையாளம் வைத்து விடை கண்டுபிடிக்கும் அடிப்படையில் இல்லை? ஸோ ஒரு அடையாளத்தை வச்சு அது மூலமா வந்து விடை கண்டுபிடிக்கிற அடிப்படையில் எது இல்லை அப்படின்னா கோடிட்ட இடங்களை நிரப்புகதான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா சரி தவறுலையும் நம்ம என்ன பண்ணலாம், ஆப்ஷன் பார்க்க முடியும். பலவுள் தேர்வுலையும் ஆப்ஷன் பார்க்க முடியும். சரியான இணை கண்டுபிடியிலும் வந்து என்ன பண்ண முடியும், நம்மளால அடையாளம் கண்டுபிடிக்கும். ஆனா கோடிட்ட இடங்கள்ல நம்ம அந்த டேஷ் நிரப்புறாப்புல இருக்கும். அப்ப இதுதான் இதுல வந்து ஆன்சர். அடுத்து ஆர்வம் என்பது உள்ளுரை கவனம் மற்றும் கவனம் செயலில் ஆர்வமாக உள்ளது என்று கூறியவர் யார்? பாருங்க, ஆர்வம் அப்படின்னா உள்ள ஏற்படக்கூடிய ஒரு கவனம் தான். கவனம் வந்து செயல்ல ஆர்வமாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? வில்லியம் மக்டுக்கல். மக்டுக்கல் தான் வந்து இந்த கூற்றை வந்து சொல்லியிருக்காரு. ஆளுமையை அளவிடுவதற்காக மே மற்றும் ஹார்ட்சோன் உருவாக்கியது. மே மற்றும் ஹார்ட்சோன் இவர்கள் வந்து ஆளுமை உருவாக்குறதா உருவாக்குது என்னங்க? செயல்திறன் முறை. சோ செயல்திறன் முறையை வந்து இவங்க தான் வந்து உருவாக்கியிருப்பாங்க, மே மற்றும் ஹார்ட்சோன் அப்படின்றவங்க. அடுத்து டெர்மனின் ஆளுமை வகைப்பாட்டின் எண்ணிக்கை. சோ டெர்மன் அப்படின்றவர் வந்து எத்தனை வகையான ஆளுமை வகைப்பாட்டை வச்சிருக்காரு அப்படின்னா எத்தனைங்க? சூப்பர், ஒன்பது. ஒன்பது வகையான ஆளுமை வகைப்பாட்டை வந்து டெர்மன் வந்து வச்சிருக்காரு, ஒன்பது.
ஒருவரின் ஆளுமையை அவரிடம் உள்ள தாழ்வுணர்ச்சியில் பாதிக்கப்படுகிறது என்ற கூற்றினை வழங்கியவர். ஸோ ஒருத்தரோட ஆளுமை வந்து அவங்க அவங்க கிட்ட கூட தாழ்வு மனப்பான்மை, ஒருத்தர்கிட்ட தாழ்வு மனப்பான்மை இருந்ததுன்னா அது அவங்களோட ஆளுமையை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா ஹாட்லர். ஹாட்லர் தான் வந்து சொல்லியிருப்பாரு தாழ்வு மனப்பான்மையால பாதிக்கப்படுதுன்னு. காற்றலின் ஆளுமை பட்டியலில் பரிமாணங்களின் எண்ணிக்கை. ஸோ காற்றலோட ஆளுமை பட்டியல் வெளியிட்டிருப்பாரு. அதுல எத்தனை பரிமாணங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாறு பரிமாணங்கள். நீங்க பாருங்க கைஸ், இந்த மாதிரி எது எதெல்லாம் அந்த வரைபடம், எது எதெல்லாம் அந்த கோட்பாடுகள், இதுல வந்து அந்த கவுண்டிங் வரத்த கொஸ்டின் நிறைய கேட்டிருக்காங்க பாருங்க. அங்கதான் நம்ம தேடி தேடி படிக்கணும். அப்ப காற்றுல வந்து பாத்தீங்கன்னா ஆளுமை பட்டியலோட பரிமாணங்களின் எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா பதினாறு. கார்ல் ஜங் ஆளுமையாக கருதப்படுவது. சோ கார்ல் ஜங் அப்படின்றவர் வந்து பார்த்தோம்னா எதை வந்து ஆளுமையாக கருதுறாரு அப்படின்னா அகவயத்தன்மை, புக புறவயத்தன்மை. நம்ம பார்த்திருப்போம், அகமுகன் புறமுகன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாரு? இந்த கார்ல் யங் தான் வந்து சொல்லியிருப்பாரு. சோ அப்ப அதை தான் இங்க கொடுத்துருக்காங்க, அறவயத்தன்மை புறவயத்தன்மை அப்படின்னு. பிராய்டின் படி ஆளுமைக்கான தார்மீக ஆயுதமாக கருதப்படுவது எது? சோ பிராய்டோட கூற்றுப்படி ஆளுமைக்கான ஒரு தார்மீக ஆயுதமா வந்து எது கருதப்படுது? சூப்பர். பிராய்டு வந்து எதை சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தன் ஒரு ஆயுதமா, அவருடைய ஆன்மீகத்துக்கான ஒரு ஆயுதமா வந்து பிராய்டு வந்து எதை வந்து கருதுறாரு? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அகம், டி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா பிராய்டு வந்து ஆளுமையை வந்து எதை சொல்லுவாரு? அவருடைய உள்ளியக்க கோட்பாடு. ஸோ பிராய்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளியக்க கோட்பாடு அப்படின்ற கோட்பாடு தான் வந்து சொல்லியிருப்பாரு. அவங்களோட அந்த உள்ள இருக்கக்கூடிய நிலையை பொறுத்த வந்து ஆளுமை நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து டாக்டர் ரைசின் இந்தியர்களுக்கான நுண்ணறிவு வகைப்பாட்டினை பொறுத்துக. ஓகேங்களா கைஸ், இதை நம்ம பார்த்திருப்போம். இந்த நுண்ணறிவு வகைப்பாடு உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோலையும் கொடுத்துருப்பேன். நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பேன், உங்களுக்கு வந்து இதுலையும் கொடுத்துருப்பேன். அந்த நுண்ணறிவு வந்து வகைப்படுத்தி கொடுத்துருப்பேன். ஓகேங்களா, அந்த பாக்ஸோட. ஓகேங்களா, மந்தமானவர்கள், மந்தமானவர்கள் அப்படின்னா எழுபதுல இருந்து எண்பத்தி ஐந்து, அப்போ மூணு. மிகச்சிறந்தவர்கள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி அறுபத்தி ஐந்து, ரெண்டு. சராசரி, சராசரி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எண்பத்தஞ்சுல இருந்து நூத்தி இருபது. ஓகேங்களா, நம்மளுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட்ல இருந்து கொடுத்துருப்பாங்க, எண்பத்தஞ்சு நூத்தி இருபது. விளிம்பு நிலையில் உள்ளவர்கள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு டு எழுபது, அப்போ த்ரீ டூ ஃபோர் ஒன் தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மனிதர்களை அகமுகிகள் மற்றும் புறமுகிகள் என்று ஆளுமை பட்டியல் பிரித்தவர். இப்பதான் மேல பார்த்துட்டு வந்தோம், யாருங்க? Carl Jung. ஓகேங்களா, ஸோ அது டிரான்ஸ்லேட்டர்ல வந்து மாறி இருக்கும். கார்ல் ஜங் அப்படின்றவர் தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து தாயின் கருவறையில் ஆளுமை தோன்றுகிறது என எண்ணியவர். பாருங்க, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ தாயோட கருவறையில் தான் வந்து ஆளுமை தோன்றுகிறது என எண்ணியவர் யாருன்னா ரான்க். சி ரான்க் அப்படின்றவர் தான் வந்து இதை வந்து எண்ணிருக்காரு. சாதாரண மற்றும் அசாதாரண ஆளுமையின் பற்றி கற்கும் முறை. ஒரு சாதாரண அல்லது அசாதாரண ஆளுமையை பற்றி கற்கக்கூடிய ஒரு முறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிநபர் வரலாறு முறை. ஒரு தனிநபரோட வரலாறு முறை மூலமாக தான் ஒரு சாதாரண அல்லது அசாதாரண ஆளுமையை பத்தி நம்மளால என்ன பண்ண முடியும், தெரிஞ்சுக்க முடியும்.
அறிவியல், உயிரியல், மொழி மற்றும் மேலாண்மை போன்றவற்றில் ஆர்வத்தினை மதிப்பிட அட்டவணையை உருவாக்கியவர். சூப்பர், யாருங்க? தஸ்டன். தஸ்டைன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டவணையை வந்து உருவாக்கியிருப்பார். ஸோ அறிவியல், உயிரியல், மொழி மற்றும் மேலாண்மை போன்றவற்றில் அவங்களோட ஆர்வம் எப்படி இருக்குதுன்றத அந்த ஆர்வத்தை மதிப்பிடுறதுக்காக அட்டவணை உருவாக்கியவர் யாருன்னா தஸ்டைன் தான் வந்து அந்த அட்டவணையை வந்து உருவாக்கியிருப்பாரு. கதை கூறுதல் மற்றும் கதை முழுமையாக்கம் போன்றவை டேஷின் ஒரு வகை ஆகும். ஓகேங்களா? இதெல்லாமே மதிப்பீட்டு நுட்பத்தோட ஒரு வகை தான். நம்ம பார்த்திருப்போம் மதிப்பீடுகளை. நான் உங்களுக்கு வீடியோ நடத்துறப்ப சொல்லியிருப்பேன். ஒரு குறிப்பிட்ட படங்களை காட்டிட்டு அதை வச்சு கதை எழுத சொல்லுவாங்க, அந்த கதையை விவரிக்க சொல்லுவாங்க, அதை பொறுத்து அவங்களை வந்து மதிப்பிடுவாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கதையை திருத்துவாங்க, நெகட்டிவா இருந்தா நெகட்டிவ் மார்க்ஸ் கொடுப்பாங்க, கரெக்டா எழுதியிருந்தா பாசிட்டிவ் மார்க்ஸ் கொடுப்பாங்கன்றத நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அது வந்து ஒரு மதிப்பு மதிப்பீட்டு நுட்பம் தான். பின்வரும் நூற்றுள் ஆளுமையின் முதன்மை பண்பு எது அல்ல? ஸோ ஆளுமை ஆளுமையோட முதன்மை பண்பு எது அல்ல அப்படின்னா ஆளுமையோட நிலையானது அப்படின்றது வந்து கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட சூழ்நிலையை பொறுத்து அது என்ன ஆகலாம், மாறுப மாறுதலுக்கு வந்து உடையலாம். ஆளுமை வந்து நிலையானது அல்ல. ஸோ அவங்களோட உடல் குறைபாடு என்ன ஏற்படுறப்போ ஆளுமை வந்து குறைபடலாம். இல்லை அவங்களுக்கு ஏன்னா வந்து விபத்துகளால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளுமை வந்து குறைபடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால ஆளுமை வந்து நிலையானது அல்ல. ஒருவரின் ஆளுமையில் பல்வேறு பரிமாணங்களில் ஏற்படும் இரண்டு வகையான மாற்றமானது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அவங்களோட ஆளுமையில ரெண்டு பரிமாணங்கள் இருக்கும். அது எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா தகுதி நிலை மற்றும் தரநிலை. ஸோ அவங்களோட தகுதி நிலை மற்றும் தரநிலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அது என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. அடுத்து சரியானவற்றை தேர்ந்தெடுக்குவோம். பெற்றோரின் அலட்சியம் ஒருவரின் ஆளுமையை சீர்குலைப்பதில் ஒன்றாக இருக்கிறது. ஆமாங்க, இது உங்களே ஏற்றக்கூடிய விஷயம் தான். ஸோ பெற்றோர்கள் வந்து அவங்களோட அலட்சிய போக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள்கிட்ட அந்த ஆளுமை பண்பு வளர்க்குறதுலையும் விரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிக்குது. கரெக்டு தான். திருமணமாகாத மகளுக்கு அவளின் பெற்றோர் பொருத்தமான மகனை மணமகனை தேடுவர். இது டேஷ் ஆர்வம். இது என்னதுங்க? இது வந்து ஒரு தற்காலிகமான ஆர்வம். எதுங்க? இது வந்து ஒரு தற்காலிகமான ஆர்வம் தான். ஓகேங்களா? ஸோ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆர்வம் என்ன ஆயிடும், குறைஞ்சிரும். ஓகேங்களா? அதனால இது தற்காலிகமான ஆர்வம். இச்சோதனையானது வித்தியாசமான வாழ்க்கை சூழ்நிலைகளில் விலங்குகளை சித்தரிக்கும் பத்து அட்டைகளை கொண்டது. குழந்தைகள் தங்களது உணர்ச்சிகளையும் அனுபவங்களையும் அட்டையில் தாங்கள் பார்க்கும் விலங்குகள் மேல் பிரதிபலிப்பார்கள். அது எந்த சோதனை? சூப்பர். எந்த சோதனைங்க? குழந்தைகளுக்கான இணைத்தறி சோதனை. ஓகேங்களா? குழந்தைகளுக்கான என்ன சொன்னீங்க? இணைத்தறி சோதனை. ஸோ அந்த இணைத்தறி சோதனையில் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, இதை வந்து பார்ப்பாங்க. நம்ம அங்கேயே பார்த்துருப்போம், குழந்தைகளுக்கான இணைத்தறி சோதனை. ஸோ பத்து பத்து படங்களா காட்டுவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? டேட் அப்படின்னு சொல்லுவாங்க, தெமட்டிக் அப்ரேஷன் அப்ரே அப்ரேஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பொருள் இணைத்தறி சோதனை அப்படின்னு சொல்லுவாங்க. முர்ரே மற்றும் மார்கன் கொண்டு வந்திருப்பாங்களே அதுதான்.
ஆளுமை என்பது பண்புகளின் ஒருங்கிணைந்த முறை. இவ்வாறு ஆளுமையை வரையறுத்தவர். ரொம்ப முக்கியமானதுங்க, இதை எதிர்பார்க்கலாம். ஜேபி கில்போர்ட். ஓகேங்களா? அப்ப பாருங்க, ஒவ்வொரு டாபிக்லும் அதை பத்தி வரையறை சொன்னவங்களை பத்தியும் கேள்விகள் கேட்கப்படுது. அப்ப ஜேபி கில்போர்ட் தான் சொல்லியிருக்காரு, பல பண்புகளோட ஒரு ஒருங்கிணைந்த முறை தான் ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டு ஜேபி கில்போர்ட் சொல்லியிருக்காரு. உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டினை உருவாக்கியவர் யார்? இப்பதான் மேல ஒரு கொஸ்டின் பார்த்தோம், இதை இதை சார்ந்து ஆளுமையை வந்து பிராய்டு வந்து எதை வச்சு சொல்றாருன்னு பார்த்தோம். ஸோ உள்ளம் அகத்தை வச்சுதான் சொல்லியிருப்பாரு, அதனால தான் அது உளப்பகுப்பாய்வு கோட்பாடு. அப்ப சிக்மண்ட் பிராய்டு. எய்சன்ஸ் ஆளுமை டேஷ் அடிப்படை பரிமாணத்தை கண்டுபிடித்தார். ஸோ எய்சன்க் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமையோட எந்த பரிமாணத்தை வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா நம்மளுக்கு சிலபஸ்லேயே வந்து அது இருந்திருக்கும். ஓகேங்களா? எய்சன் கூட அந்த ஆளுமை வகைப்பாடு அப்படின்றத நம்ம வந்து பார்த்திருப்போம். எத்தனைங்க? எய்சனுக்கு வந்து மூன்று விதமான ஆளுமை பரிணாமத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, கண்டுபிடிச்சிருப்பாரு. அடுத்து ஒரு குறிப்பிட்ட சர்ச்சைக்குரிய பிரச்சனையை நோக்கி நேர்மறை அணுகுமுறை மனப்பான்மையானது டேஷ் அடிப்படையில் கற்றல் நினைவறித்தலை அதிகரிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சர்ச்சைக்குரிய பிரச்சனையை நோக்கிய ஏதோ ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிறோம், அது வந்து ஒரு நேர்மறையான அணுகுமுறை நம்மளுக்கு வரணும் அப்படின்னா அறிவாற்றல் மற்றும் ஊக்கத்திற்கான தளங்கள், அவங்களோட அறிவாற்றல் எப்படி இருக்குது, அந்த ஊக்கத்திற்கான தளங்கள் எப்படி இருக்குது, இதை பொறுத்து தான் வந்து அது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பொழுதுபோக்குகள் டேஷ் ஆர்வமாகும். பொழுதுபோக்குகள் வந்து ஒரு பெறப்பட்ட ஆர்வமாகும். ஓகேங்களா? பொழுதுபோக்குகள் எல்லாமே வந்து நம்மளால பெறப்பட்ட ஆர்வங்கள் தான். ஓகேங்களா? ஏன்னா அதெல்லாம் நம்ம தேடி தேடி வந்து பெற்றிருப்போம். ஜங்க் அவர்கள் அனைத்து மனிதர்களையும் அடிப்படையில் இரண்டு வெவ்வேறு வகைகளாக பிரிக்கிறார். இது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? எஸ், உள்முகம் புறமுகம், அதாவது அகமுகன் புறமுகன் அப்படின்னு பாருங்க. இந்த கொஸ்டின் மூணாவது முறை வருது ரிப்பீட்டடா. சோ உள்முகம் அகமுகன் புறமுகன் சொல்லிட்டு பிரிக்கிறாரு. தூக்கத்தின் துவக்கத்தை மிகவும் தொந்தரவு செய்வது. ஸோ தூக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூங்குறதுக்கு முன்னால நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய யோசிக்க ஆரம்பிப்போம், சிந்திக்க ஆரம்பிப்போம், தூங்குறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க, ஓரெக்சின். ஓரெக்சின் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோன் தான் நம்மளோட தூக்கத்தோட துவக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் தொந்தரவு செய்யக்கூடியது. பார்டர் லைன் ஆளுமை கோளாறுகளை பின்வரும் எந்த சிறப்பியல்புகள் சிறப்பாக விவரிக்கின்றன? So border line border line ஆளுமை கோளாறுகளை வந்து எந்த அந்த பின்வரும் எந்த சிறப்பியல்பு வந்து சிறப்பாக விவரிக்கின்றன? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அசாதாரண புலனுணர்வு புலனுணர்வு அனுபவங்கள், நிலையற்ற மற்றும் தீவிர ஒருவருக்கு ஒரு உறவு மற்றும் விவரங்கள் மற்றும் விதிகளுடன் கவனம் செலுத்துதல். ஸோ இதை தான் வந்து என்ன பண்ணுது, இது வந்து சிறப்பாக வந்து விவரிக்குது. அடுத்து டேஷ் ஆனது தனவுமன பொத்தானாக செயல்படுகிறது. தனு தனவு மனத்தினை செயல்பட வைக்கவும் செயல்படாது செய்யவும் தனவு செயல்பாடுகளை மேற்கொள்ளும் மூளையின் பகுதிகளுக்கு தகுந்த குறியீடுகளை இவை அனுப்புகிறது. ஸோ எது வந்து அந்த மூளைகளுக்கு வந்து குறியீடுகளை அனுப்புகிறது அப்படின்னா நுண்வளைய செயல்பாட்டு அமைப்பு. நுண்வளைய செயல்பாட்டு அமைப்பு தான் வந்து மூளைக்கு தேவையான அந்த கருத்துக்கள் வந்து அனுப்புது.
மனப்போக்கு செயலற்ற நிலையில் இருக்கும்போது அதனை இவ்வாறாக அழைக்கலாம் என உட்வர்த் பரிந்துரைக்கிறார். மாறுபட்ட போக்கு. ஸோ எப்படி அழைக்கலாம்னு சொல்றாரு? மாறுபட்ட போக்குன்னு அழைக்கலாம்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? உட்வர்த் வந்து சொல்றாருங்க. மனப்போக்கு செயலற்ற நிலையில் இருக்கும்போது அதனை மறு மாறுபட்ட போக்கு என அழைக்கலாம்னு சொன்னவர் வந்து உட்வர்த். பொதுவாக அகிலா பார்க்க சோகமாக இருக்கிறாள். பேசுவதை விட எழுதுவதில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் அவள் வாசிப்பதில் ஆர்வம் உள்ளவள். ஜேசி ஜிங் எந்த வகை கீழ் அவளை வகைப்படுத்துகிறார்? ஓகேங்களா? பாருங்க, அவ பேசுவதை விட எழுதுவதில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்றா. வெளிப்படுத்தி கொள்றானால என்னதுங்க, அவங்க வந்து புறமுகன். ஸோ புறமுகன் சொல்லி தான் வந்து வகைப்படுத்திருப்பாரு. அப்ப வெளிநோக்கு உள்ளுணர்வு வகை, வெளிநோக்கு உள்ளுணர்வு வகை தான் வந்து கொண்டவளா வந்து அவ கருதப்படுவா. இந்த தேர்வானது பொருட்களை மிக வேகமாக கையாளும் குறிப்பிட்ட மேசைசார் நுண்திறனை குறிப்பிட பயன்படும். ஸோ அது என்னன்னா விரல் நழுவத்தன்மை சோதனை. என்னதுங்க? விரல் நழுவத்தன்மை சோதனை தான் வந்து பொருட்களை வந்து எவ்வளவு வேகமா கையாளுறீங்கன்றத வந்து கண்டறியதுக்கான சோதனை. பின்வரும் நூற்றில் எந்த ஒன்றானது நடத்தை மாற்ற கோட்பாடு அல்ல? ஸோ நடத்தை மாற்ற கோட்பாடு அல்ல. எதுங்க? நடத்தையானது வலுவூட்டுதலுக்கு பிறகு நிகழ வேண்டும். ஓகேங்களா? ஸோ வலுவூட்டுதலுக்கு பின் நகர வேண்டும் அப்படின்றது இந்த கோட்பாடுல வராது. ஸோ சிக்கலான நடத்தைகள் படிப்படியாக வளரும் அப்படின்றதும், வலுவூட்டம் புதிய வலுவூட்டுகளை உருவாக்கும் அப்படின்றதும், ரெண்டு நடத்தை அதன் விளைவுகளுடன் செயல்படும் அப்படின்றதும் வந்து இந்த கோட்பாட்டுல வரும். வலுவூட்டுதலுக்கு பின் நிகழும்னு சொல்றது வந்து இந்த கோட்பாட்டுல வராது. சிஜி ஜிங் பிற வகைப்பாடுகளுக்கிடையே அகமுகி, புறமுகி மற்றும் ஏற்பு நிலை ஆளுமை என டேஷ் தேர்வின் அடிப்படையில் ஆளுமையை வகைப்படுத்தினார். பாருங்க, இத்தோட ஐந்தாவது கேள்வி பார்க்கிறோம். இந்த அகமுகன் புறமுகன் சார்ந்தே வார்த்தை தொடர்பு சோதனை. ஓகேங்களா? ஸோ எதன் அடிப்படையில் அவர் வந்து வளர்க்குறாராம்? வார்த்தை தொடர்பு சோதனை. ஏன்னா அகமுகனா இருந்தாலும் புறமுகனா இருந்தாலும் அவங்கள வெளிப்படுத்துறாங்களா, அவங்கள தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டாங்கன்றதை வச்சு என்ன பண்ண முடியும்? கண்டுபிடிக்க முடியும். ஒரு கருத்தின் டேஷின் திடீரென தோன்றும் மன உருவத்தின் அடிப்படையில் அக்கருத்தின் ஒரு குறிப்பிட்ட சிறந்த எடுத்துக்காட்டு டேஷ் என வரையறுக்கலாம். ஸோ முன்மாதிரி என்னதுங்க? சி தான் இதுக்கான ஆன்சர். ஒரு கருத்தோட முன்மாதிரியே திடீர்னு தோன்றுச்சு அப்படின்னா அதை மன உருவத்தின் அடிப்படையில் என்ன பண்ண முடியும்? நம்ம சிறந்த எடுத்துக்காட்டோடு நம்மளால் வந்து வரையறுக்க முடியும். ஓகேங்களா? இதனை ஒரு நெகிழ்வற்ற மற்றும் சரியில்லாத மேலும் அனுபவங்களுக்கு இடங்கூடாத கருத்து என வரையறுக்கலாம். ஸோ எதை வந்து இப்படி வந்து ஒரு நெகிழ்வற்ற அல்லது சரியில்லாத அனுபவங்களுக்கு இடங்கூடாத கருத்துன்னு சொல்லலாம் அப்படின்னா மாறாப்படிவுறு. ஸோ மாறாப்படிவுரை தான் வந்து என்ன பண்ணலாம், அப்படி வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து உள பாலூக்க வளர்ச்சி கொள்கையில் டேஷ் நிலையில் சிறுவர்கள் மற்றும் சிறுமிகள் பாலூக்க இன்பம் பெறுதல் மற்றும் புறக்கணிப்பு அல்லது எதிர்பாலின நண்பர்களை வெறுத்தல் ஆகியவனை நிகழும். ஸோ எந்த நிலையில நிகழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதை நிலை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புதை நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பாலூக்க இன்பம் பெறுதல், அப்போ வந்து எதிர்பாலின நண்பர்களை வந்து வெறுக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த புதை நிலையில தான் வந்து நடைபெறும். ஓகேங்களா? ஸோ கைஸ், ஆளுமை சார்ந்த அந்த கேள்விகள் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதே போல் நம்ம இதுவரை நடத்திக்கிற டாப்பிக்கில் என்னென்ன கேள்வி இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஸோ மேக்ஸிமம் வந்து சிலபஸ் வந்து கொஞ்சம் அஹ், இதுக்கப்புறம் அஹ், நான் வந்து வா- முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு உங்களுக்கு முடிச்சிடதான் வந்து பிளான்ல இருக்குது, முடிச்சு கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.